வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாடல் பத்தொம்போது இருபது. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். துள்ளு மத வேள்கை கணையாலே தொல்லை நெடு நீள கடலாலே மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாயே. துள்ளு மதவேல் கை கணையாலே தொல்லை நெடு நீள கடலாலே மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாயே. தெழுதமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தோழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே. தெழு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தோழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கும் மணனாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளாந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளாந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே நானென்று மார்தட்டும் பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.